الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة قالوا أتتخذنا هزوا قال أعوذ بالله أن أكون من الجاهلين. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே எப்பொழுது நாம் 67வது ஆயத்தை அடைந்திருக்கிறோம். 67, 68, 69 ஆகிய மூன்று ஆயத்துகளுடைய விளக்கங்களை இந்த பாடத்திலே பார்த்து வருகிறோம். ஆரம்பமாக இதில் ஓரிரு தலைப்புகளின் கீழ் பாடங்கள் சென்று விட்டன. இப்பொழுது இந்த பாடத்திலே நாம் சில முக்கியமான விஷயங்களை காண இருக்கிறோம். ஸஃபவதுத் தஃபாஸீர் பாடம் 76 அற்புதம் என்ற தலைப்பின் கீழே அதனுடைய விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் வைத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? பயனற்ற கேள்விகளை தவிர்த்து விடுங்கள். பலனில்லாத, பயனில்லாத, எதற்குமே லாயக்கில்லாத கேள்விகளை கேட்டு நேரங்களை வீணாக்காதீர்கள். அதை உங்களுடைய எனர்ஜியிலிருந்து எல்லாமே வேஸ்ட். இப்போ தேவையில்லாத கேள்விகளை தவிர்த்து கொள்ளுதல் அவசியமான விஷயமாக இருக்கிறது. தேவையான கேள்விகளை எப்படி நம்ம சந்தேகத்தை தீர்த்து கொள்வதற்காக வேண்டி, கல்வி ஞானங்களை அதிகப்படுத்துவதற்காக வேண்டி கேட்பது சிறப்பானதாக உயர்ந்ததாக இருக்கிறதோ, அதேபோல் தேவையற்ற கேள்விகளை, அவசியமில்லாத கேள்விகளை தவிர்த்து கொள்வதும் மிக அவசியமானதாக இருக்கிறது. Avoid unless questions, useless question, அதாவது பிரயோஜனமில்லாத கொஸ்டின்களை என்ன செஞ்சிருங்க, விட்டுருங்க, அதை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள் என்ற தலைப்பின் கீழே இந்த பாடத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். ஏன்னு சொன்னால் இந்த ஆயத்துகளில் வரக்கூடிய விஷயங்கள் நமக்கு நன்கு தெரியும். அல்லாஹு தாலா ஒரு கட்டளையை சொல்கிறான் மூசா அலை இஸ்லாமின் மூலமாக. அதை நிறைவேற்றியிருந்தால் முடிஞ்சிருக்கும் வேலை. அல்லாஹ் சொல்லிட்டான், நாம செய்து விடுவோம் என்பதாக அவர்கள் செய்திருந்தால் அதோடு அந்த விஷயம் முடிந்திருக்கும். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அதிகமான கேள்விகளை கேட்டார்கள், தேவையில்லாத விஷயங்களை கிண்டினார்கள். அதை கொண்டு என்ன ஆனது? அது அவர்களுக்கே சிரமமாக இருந்தது.
ஆனால் இதுவெல்லாம் அல்லாஹு தாலா ஒரு ஹிக்மத்தினுடைய அடிப்படையில் தான் செய்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தை, பனி இஸ்ரவேலர்களை இப்படி ஒரு கேள்விகளை கேட்க வைத்து அவர்களை இது போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்தியதும் அல்லாஹ் தான். ஆனால் அதிலும் ஒரு ஹிக்மத் இருக்கிறது. அதற்கு ஏன் அவ்வாறு அல்லாஹு தாலா இவர்களை இவ்வாறு அலைய விட்டான் என்பதற்கும் ஒரு ஹிக்மத், ஒரு நுணுக்கம் இருக்கிறது. அதைத்தான் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் நாம் காண இருக்கிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் போவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஅஜிஸத்து யஹ்யாஇல் மையித்தி வ கிஸ்ஸத்துல் பகரத்தி. இப்போ இந்த பாடத்தில் நாம் பார்க்க போகிறது என்ன? முதலாவது மையித்தான இறந்த ஒரு சடலத்தை, மையித்தான ஒரு பொருளை, ஒரு மனிதனை உயிர்ப்பித்த சம்பந்தமான உள்ள அற்புதம். இரண்டாவது மாட்டினுடைய கதை. இந்த ரெண்டு விஷயங்களையும் தான் இந்த பாடத்தில் நாம் காண இருக்கிறோம். திக்ருல் கிஸ்ஸத்தி ரவா இப்னு அபி ஹாத்திம் அன் உபைதத் சுலைமான் சல்மானிஜி قال كان رجل من بني إسرائيل أقيما لا يولد له وكان له مال كثير. ஹஸ்ரத் இப்னு அபி ஹாத்திம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரிவாயத் செய்கிறாங்க, உபைதத் சல்மானி என்பவரிடமிருந்து அவர்கள் கூறினார்கள், பனி இஸ்ரவேலர்களிலே ஒரு மனிதர் ஆகியிருந்தார். அகீமன், அதாவது மலடராக, லா யூலது லஹு, அவருக்கு குழந்தை என்பது இல்லை, குழந்தை பிறக்கவில்லை. வக்கான லஹு மாலுன் கசீருன், ஆனால் அவருக்கு பொருளோ செல்வமோ அதிகமாக இருந்தது. இப்போ இந்த சம்பவத்தை தான் இங்கே சொல்ல வராங்க. இப்போ நம்ம இபாரத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சம்பவத்தை கேட்டுக்கொண்டால் ரொம்ப பயனாக இருக்கும். முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், பனு இஸ்ரவேலரில் ஒரு மனிதர் இருக்கார். அந்த மனிதரை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல செல்வந்தரானவர். ஆனால் அகீம், அதாவது குழந்தை இல்லாதவர். இப்போ நம்ம நினைச்சு கொள்ளக்கூடாது அகீம் என்றால் இப்போ இன்னைக்கு குழந்தை இல்லை மலடி என்பதாக பெண்ணுக்கு மட்டும்தான் என்ன செய்கிறோம், நம்ம பழிய சுமத்துறோம் அசல்ல. ஆனால் அசல்ல வந்து ஒருத்தருக்கு குழந்தை இல்லை என்று எடுத்துக்கொண்டால் அது உடனே என்ன செய்கிறாங்க, எல்லாரும் பெண்களின் மீது அந்த பழியை சுமத்துறாங்க. பெண் குழந்தை பிறந்தாலும் பெண்ணைத்தான் முறைக்கிறார்கள், குழந்தை இல்லை என்றாலும் பெண்ணைத்தான் முறைக்கிறார்கள். ஆனால் அசல்ல எனது விஷயம் அவ்வாறு அல்ல. பெண் மட்டும் காரணம் அல்ல. ஒரு குழந்தை இல்லா ஒரு கணவன் மனைவிக்கு, ஒரு தம்பதிக்கு குழந்தை இல்லை என்றால் அதற்கு பெண் மட்டும் காரணம் எவ்வாறு ஆவாள்? அது அவர்கள் மீது சுமத்தப்படக்கூடிய பழி அநியாயமாக இருக்கிறது. எனவே அகீம் என்பது பெண்களுக்கு மட்டுமல்ல ஆணுக்கும் சொல்லப்படுகிறது. அதனால தான் இங்கே பயன்படுத்தியிருக்காங்க அகீமன்.
அப்போ ஆணும் தான் காரணம். அதனால பெண்ணின் மீது மட்டும் பழி சுமத்துவது என்பது ஒரு அநியாயமாக இருக்கிறது, அது நீதியற்ற செயலாக இருக்கிறது. அதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த பனி இஸ்ரவேலர்ல ஒரு மனிதர் குழந்தை இல்லாதவராக இருக்கிறார். ஆனால் அவருக்கு அதிகமான செல்வம் இருக்கு, பொருள் சொத்து செல்வம் அதிகம். அவருடைய சகோதரன் மகன் இருக்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு, அந்த சொத்துக்களை எல்லாம் அடையணுங்கிற ஒரு ஆசை, பேராசை அவருக்கு என்ன செய்யுது, அவருடைய கண்ணை மூடிடுது. எப்படியாவது இவர்கிட்ட என்ன செஞ்சிடணும், சொத்துக்களை ஃபுல்லாக அபகரிச்சிடணும் என்பதாக நினைத்து கொண்டு அவரை கொலை செய்து விடுகிறார். அவரை கொலை செஞ்சுட்டு, இதில் கொலை செஞ்சதுக்கு பிறகு ரெண்டு ரிவாயத்தில் வருது. இப்னு கசீர்ல வந்து எழுதும்போது ரெண்டு சம்பவத்தையும் கொண்டு வராங்க. அதை தூக்கி கொண்டு ஒரு மனிதருடைய வாசல்ல கொண்டு போட்டுறார். ஒரு மனிதருடைய வாசலில் தூக்கி எறிந்து விடுகிறார். சரி, இரவோடு இரவா போட்டார். இப்போ காலையில் எந்திரிச்ச உடனே பார்க்குறாங்க, அந்த மனிதர் இறந்து கிடக்கிறார். வாசல் யார் வீட்டு வாசல்ல கிடக்குதோ அந்த மனிதர் என்ன செய்றாரு, பார்க்குறாரு, பதறார். இப்போ இவன் என்ன செய்யறான், இந்த கொலை செய்தவன் அவனுடைய சிறிய தந்தை தானே, நேராக போய் முறையிடுறான், என்னுடைய சிறிய தந்தையை இவர் கொலை செய்து விட்டார், என்னுடைய சிறிய தந்தையை இவர் கொலை செய்து விட்டார் என்பதாக சண்டை போடுவதாக என்ன செய்றாங்க. அப்போ இவன் தன்னுடைய ஒரு குரூப்பை சேர்த்துறான். அந்த அப்பாவி, அதாவது யார் மீது பழி சுமத்தப்படுகிறதோ அவனும் ஒரு குரூப்பை சேர்த்து ரெண்டு பேருக்கு மத்தியில் சண்டை நடக்க ஆரம்பிக்குது. அப்போ சண்டை போடும் பொழுது அதுல உள்ள சில அறிவான மக்கள் சொல்றாங்க, எதுக்காக நீங்க சண்டை போடுறீங்க, சண்டை போடுறதுக்கு காரணம் என்ன, ஏன் சண்டை போடணும், நம்மள்கிட்ட நபி இருக்கிறாரு கூட, நபிட்ட போவோம், நபியிடம் இந்த விஷயத்தை முறையிடுவோம், அவர்கள் என்ன செய்வாங்க, நமக்கு தெளிவான ஒரு தீர்ப்பை அல்லாஹ்விடம் கேட்டு சொல்லுவாங்க, பயப்படாதீங்க, சண்டை போடாதீங்க, நமக்கு மத்தியில இதற்காக வேண்டி அடித்துக் கொள்ள வேண்டாம் என்று முடிவு செய்கிறாங்க. சரி, இது ஒரு ரிவாயத்துல வருது. அதே மாதிரி இன்னொரு ரிவாயத்துல வருது, கரெக்டா ஒரு நடு பாதையில கொண்டு போடுறார். மக்கள் போக்குவரத்து பாதையில நடுவுல கொண்டு என்ன செஞ்சுறாரு, அவரை போட்டு விடுகிறார். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, அந்த வழியா வர்றாங்க. வரும்போது என்ன செய்றாங்க, பார்க்குறாங்க. பார்த்தா அந்த சடலம் அங்கே கிடக்குது. பார்த்துட்டு அங்கே நிற்கும் போது என்ன செய்யறான் இவன், வேகமாக ஓடி வந்து, நபியை நீங்கள் தான் என்ன செஞ்சிட்டீங்க, என்னுடைய சிறிய தந்தையை கொலை செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி போய் சொல்லவும் அவங்க துவா கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வருது. சரி, இப்போ இந்த நேரத்தில் இந்த மாதிரி பிரச்சனையாகும். இப்போ என்ன செய்றாங்க, நபி மாற்ற போகிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து என்ன செய்கிறாங்க, மாதிரி இப்படி நடந்து போச்சு, இப்போ என்ன செய்யலாம் என்பதாக சொல்லும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, ஏ அல்லாஹ் இதுக்கு என்ன தீர்வு என்பதாக கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா சொல்றான், அவங்கள ஒரு மாடை அறுக்க சொல்லுங்க என்பதாக கட்டளையிடுறான். இப்போ மாடை அறுக்க சொல்லுங்க என்று சொன்ன உடனேயே இவங்க அந்த மாடை அறுத்தாங்கன்னு சொன்னான். சாதாரண மாடாக இருந்தாலும் அறுத்திருக்கலாம். அதை அறுத்திருந்தாங்கன்னா அந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கும், விஷயம் முடிஞ்சிருக்கும். ஆனா என்ன செஞ்சுக்கிட்டாங்க, தங்களை தாங்களே கஷ்டம் ஏற்படுத்தி கொண்டார்.
பொதுவாக அல்லாஹுடைய தீனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் மீது கஷ்டத்தை ஆக்கி கொள்ளாதவரை அல்லாஹ் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டான். நம்மளாம் என்ன செய்யணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஸ்ரத் ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன செஞ்சாங்க? தஹஜ்ஜத்துடைய நேரத்துல தூக்கம் வருதுங்கிறதுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க? ஒரு கயிறை கட்டி அந்த கொடியில தன்னுடைய முடியை கட்டி கொண்டாங்க, தூங்கி விழுந்துடக்கூடாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சாங்க. ஏன்னா தூங்கிக்கிட்டே என்ன செய்யாதீங்க, தொழுக தேவையில்லை, இந்த ஒரு கஷ்டத்தை அதாவது தஹஜ்ஜத்துடைய தொழுகையில இவ்வளவு பெரிய கஷ்டத்தை சுமக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ தீன் எளிதானது, அதை எளிதாகத்தான் பின்பற்றணும். அதை நீங்க சிரமப்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா அது தன்னாக சிரமாக்க, அதாவது அல்லாஹ் சொல்ற மாதிரி யுஷாத்த தீனை நீங்க வந்து உங்கள் தீனை நீங்க தீனை சிரமமாக்கிட்டீங்கன்னா அது உங்க மேல சிரமமாக்கப்பட்டு விடும். அதனால என்ன செய்யறது சொல்றோம்ல, ரஹ்பானியத்து இப்ததஊஹா ஃபமா ரஅவுஹா ஹக்க ரிஆயத்தி, நஸ்ரானிகளுடைய அந்த நிலை ஏன் அந்த மாதிரி போச்சு? அல்லாஹ் அவங்கள திருமணம் முடிக்க வேண்டாம்னு சொல்லி சொல்லலை, துறவரத்தை மேற்கொள்ள சொல்லி சொல்லலை. அவங்களுக்கு அந்த கட்டளை இடமும் கிடையாது, அந்த அவங்களுடைய மார்க்கத்தில் அது கிடையவும் கிடையாது. ஆனால் அவர்களாம் என்ன செய்து கொண்டார்கள்? அதை ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. துறவரத்தை தானே வந்து ஏற்படுத்தி கொண்டு இதுதான் மார்க்கம் என்பதாக எண்ணிக்கொண்டு என்ன செஞ்சாங்க? அதை கடைபிடிக்க ஆரம்பிச்சாங்க. அதையே கடைபிடிக்க ஆரம்பித்தார்கள். அதனால என்னாச்சு? அது அவர்களுக்கே இடையூறாகிவிட்டது. ஆனால் அதையே என்ன செய்ய முடியல, சரியான முறையில் நிறைவேற்ற முடியவில்லை. வெளியில கல்யாணம் முடிக்காத மாதிரி காண்பிச்சு கொண்டு என்ன செய்றாங்க? தவறுகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுஷாத்த தீன இல்லா கலபாஹு, நீங்க தீனை நீங்களே கஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டீங்கன்னு சொன்னா அது உங்களை மிகைச்சிடும், அதுக்கப்புறம் உங்களால செய்ய முடியாது. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய ரிவாயத் நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. அதே மாதிரி ஒரு சஹாபி, ஒரு 3 சஹாபி என்ன செய்றாங்க, நாங்கள் வந்து என்ன செய்ய மாட்டோம், நபியினுடைய அமலை கேட்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பை கேட்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு வணக்கங்களை கேட்குறாங்க. கேட்டுட்டு அதை கொஞ்சமா நினைக்கிறாங்க. நபி அவங்க அதனால அவங்களுக்கு வந்து லேசா செஞ்சாலும் போதும், நாம என்ன செய்யணும், அதிகமாக செய்யணும் அப்படின்னு ஒருத்தர் என்ன சொல்றாரு, நான் இனிமேல் பகல் முழுவதும் நோன்பு வைப்பேன். மற்றொருவர் நான் இரவு முழுவதும் நின்று வணங்கி கொண்டே இருப்பேன். இன்னொருவர் நான் என்ன செய்யறேன், என்னுடைய இச்சையை நான் என்ன செய்ய போறேன், மொத்தமா க்ளோஸ் பண்ண போறேன், இனி என் மனைவியின் பக்கமே போகாத அளவுக்கு நான் என்னை தயார்படுத்திக் கொள்வேன். கசை அதாவது காயடிக்கிறது அந்த மாதிரி அதாவது மிருகங்களுக்கு அடிக்கக்கூடியதை நான் செய்து கொள்வேங்கிற சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன செய்றாங்க, கண்டிக்கிறாங்க. நான் துக்காக்கும் ஃபில்லா, நான் தான் உங்களில் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சக்கூடியவன், என்னுடைய அமல் இதுதான். நான் என்ன செய்யறேன், நோன்பு வைக்கிறேன், நோன்பை விடுறேன், இரவுல தூங்கவும் செய்வேன், இபாதத் செய்யவும் செய்கிறேன், என் மனைவியிடம் செல்லவும் செய்கிறேன், என்ன செய்கிறேன், மற்ற நேரங்கள் இபாதத் செய்யவும் செய்கிறேன்னு சொல்லி அவர்களுக்கு விளக்குகிறார். அவ அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் அதிகமாக அமல் செய்யணும்னு சொல்லி சொன்னோன்னே இரவுல ஃபுல்லாக நின்றுக்கிட்டே இருக்கும். நபி குறைச்சாங்க, அப்படி செய்யக்கூடாது. இன்னலி அலை ஐனுக்கு அலைக்க ஹக்கன், இன்னலி பதனிக்கு அலைக்க ஹக்கன், உன் கண்ணுக்கு ஹக்கு இருக்குது, உன் உடலுக்கு ஹக்கு இருக்குது, உன் மனைவியினுடைய ஹக்கு இருக்குது, அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டியது உன் மீது பொறுப்பு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை பார்க்கணும்.
ஆக மொத்தத்தை இந்த தீனை பொறுத்த வரைக்கும் நாம கஷ்டப்படுத்தி கொண்டோம்னு சொன்னா அது நம்மளை கஷ்டமாக்கிறோம். அதுக்காக தீனில் சொல்லப்பட்ட விஷயங்கள் சில சிரமங்களோட மேற்கொள்ள வேண்டிய விஷயம் இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா அதை சிரமத்தோட தான் மேற்கொள்ளணும். இப்போ நோன்பு பிடிக்கிறோம், காலையிலிருந்து சஹர்ல இருந்து இஃப்தார் வரைக்கும் பசியோட பட்டினியோட தண்ணீர் குடிக்காம இச்சையை அடக்கி கொண்டு இருக்கிறோம். இது கஷ்டம். இது வந்து ஒரு நம்மளால முடிஞ்சது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்அஹா. நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்டு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், எந்தவித இபாதத்தையும் எந்தவித வணக்கத்தையும் அல்லாஹ் திணிக்க மாட்டான். அப்ப எது நம்மால் முடியுமோ அதை அல்லாஹ் செய்ய சொல்லியிருக்கான், அதை மட்டும் செஞ்சா போதும். ஆனா என்ன செஞ்சாங்க அப்போ? அதனால இதே மாதிரி தான் அமலுடைய விஷயமா இருந்தாலும் சரி, சொல்லுடைய விஷயமா இருந்தாலும் சரி, செயலுடைய விஷயமா இருந்தாலும் சரி, கேள்வி கூட கேட்கக்கூடாது. எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பேணிக்கையா இருந்தாங்க. ஹஜ்ஜுடைய விஷயத்தை நபி அவங்க பயான் செஞ்சு கொண்டு இருக்காங்க. அதை என்ன செய்யுங்க, நீங்க ஹஜ்ஜு வந்து என்ன செய்யுங்க, கடமையாக்கப்படுது என்பதாக சொன்ன உடனே ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்கிறார், யார சொல்லலாம், ஒரு வருஷமா இல்லை வருட வருடமா என்பதாக கேட்கிறார். அப்படின்னு என்ன சொல்றாங்க, நாம் சொன்னா வருட வருடம் ஆயிரும். அதனால எனது தேவையில்லாத கேள்விகளை கேட்டு தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக் கொள்வதை விட்டுவிட வேண்டும். தீன் எந்த விஷயத்தை நமக்கு லேசாக சொல்லி காட்டியிருக்கின்றதோ அதை நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய சிரமங்களை தாங்குவது அது கூலியை நமக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இந்த பனு இஸ்ரவேலர்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அல்லாஹு தாலா சொன்ன வார்த்தை என்ன? நீங்கள் ஒரு மாட்டை அருங்கள் என்பதாக சொன்னான். அவர்கள் அறுத்திருந்தால் முடிந்திருக்கும். ஆனா என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்ட்ட நிறைய தேவையில்லாத கேள்விகளை மீண்டும் மீண்டும் அதை நம்ம ஆயத்தில் அல்லாஹ் தெளிவாக சொல்லுகிறான். அவர்கள் கேட்ட கேள்விகளையும் அவர்கள் செய்த அந்த முரண்பாடுகளையும் விதண்டாவாதங்களையும் நபிக்கு எதிராக அவர்கள் செய்த விஷயங்கள் அனைத்தையும் அல்லாஹ் என்ன செய்யறான், புட்டு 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 வைக்கிறான். அப்ப அந்த மாதிரி என்ன செய்யறான், அந்த மாதிரி கேள்விகள் கேட்க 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 அவர்கள் மீதே அது கஷ்டமாகி கொண்டது. அதில் ஒரு ஹிக்மத் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான்னு சொன்னா அது ஏன் அல்லாஹ் அப்படி செஞ்சான் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி சம்பவம், ஒரு ஹிக்மத் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம அடுத்த பாடத்துல விளக்கி சொல்றோம். ஆனா இங்க சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, அவங்க கேள்வி கேட்டு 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 கடைசியா என்னாச்சு, ரொம்ப மோசமாயிடுச்சு. எந்த அளவுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க அவங்க, கடைசியா அந்த கேள்வியினால அவங்க கொடுக்க அதுக்கு அந்த மாட்டிற்கு அவங்க கொடுத்த அந்த சமன் அதை தேடி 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 பிடிச்சி கண்டுபிடிச்சி அதுக்கு பிறகு அவங்க வந்து அதில் எடுத்துக்கிட்டாங்களே, அதற்குரிய விலை என்ன தெரியுமா? அந்த மாட்டினுடைய முழு தோலுக்கும் தோலை ஃபுல்லாக வச்சு தங்கத்தால் நிரப்புனா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு கொடுக்க வேண்டிய கைமத்தை அந்த விலையை கொடுத்து தான் அந்த மாட்டை வாங்கினார்கள். ஏன் அல்லாஹ் அவ்வாறு வாங்க சொன்னான் என்பதற்கு ஒரு தனி ஒரு ஹிக்மத்தான விஷயம் இருக்கிறது. அது பெற்றோருக்கு வழிபட்டதனால் அது கிடைச்சதுங்கிற விஷயத்த இன்னொரு இடத்துல இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல சொல்றோம். இப்போ இங்க இவர்களுடைய அந்த விதண்டாவாதத்தால இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். முழு என்ன அவங்கள மாட்டினுடைய அந்த தோலின் அளவிற்கு தோல் ஃபுல்லா நிரப்பி தங்கத்தால நிரப்பி ஒரு மாட்டை விலைக்கு வாங்கினாங்க. வாங்கி அறுத்தாங்க. அறுத்ததுக்கு பிறகு அல்லாஹ் சொன்ன மாதிரி என்ன செஞ்சாங்க, அந்த ஒரு சின்ன ஒரு சதை அதுல இருந்து ஒரு பகுதி எடுத்து அந்த இறந்தவன் மீது அடிக்கப்பட்டது. அடுத்தவன் அவன் எந்திரிச்சான்.
எந்திரிச்சவனை கேட்கப்பட்டுச்சு, யாருப்பா உன்னை கொன்னா, உன்னை கொலை செய்தது யார் என்று கேட்கப்பட்ட போது அவன் தன்னுடைய கையால யாரை காமிச்சான்? தன்னுடைய சகோதரன் மவன். யார் என்னுடைய சிறிய தந்தையை கொலை செய்து விட்டார் என்று எல்லார் மீதும் பழி சுமத்தி கொண்டிருந்தானோ அவன்தான் கொலையாளியாக இருந்தான். அப்போ என்ன செஞ்சான்? கையை காமிச்சிட்டு அவனும் ரெண்டாவதும் அப்படியே செத்து போயிட்டான். அப்போ அதனால அவனை பிடிச்சி என்ன செய்யப்பட்டுச்சு? அவனுக்கு அந்த வாரிசு வராசத்துவத்திலிருந்து எந்த பொருளும் கொடுக்கப்படவில்லை, அவன் வாரிசாகவும் ஆகவில்லை. அது மட்டுமல்ல, இன்னொரு ரிவாயத்தில் எழுதப்படுது, அவனை பிடிச்சி என்ன செஞ்சுட்டாங்க? கொலை செய்து விட்டார்கள் என்பதாக தெளிவாக சொல்லப்படுகிறது. அப்ப இந்த சம்பவத்துல இந்த ஒரு விஷயம், தங்கம் முழு, அதாவது பனி இஸ்ரவேலர்கள் இவ்வாறு கேட்டது விதண்டாவாதம் தான். ஆனா அதை கொண்டு கிடைச்ச அந்த ஹிக்மத் என்ன, அந்த மாடை வாங்குறதுக்கு தங்கத்தை நிறைய கொடுக்க வேண்டிய காரணம் என்ன என்பதற்கு நாம் அதை வேற இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல அதுக்குரிய சம்பவத்தில் நம்ம சொல்லுவோம். இப்போ வாங்க இபாரத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஅஜிஸத்து யஹ்யா இல் மையித்தி வ கிஸ்ஸத்துல் பக்கரத்தி. இறந்தவனை உயிர்ப்பிக்க செய்தல், உயிர்ப்பிக்க செய்த அற்புதமும், வ கிஸ்ஸத்துல் பக்கரத்தி, பக்கரா மாட்டினுடைய சம்பவமும், திக்ருல் கிஸ்ஸத்தி, அதாவது அந்த கதை சம்பவத்தினுடைய ஒரு நினைவு கூறல். ரவா இப்னு அபி ஹாத்திம் அன் உபைதத்த சல்மானி, உபைதத் சல்மானியிடமிருந்து இப்னு அபி ஹாத்திம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். கால சொன்னாங்க, கான ரஜுலும் மின் பனி இஸ்ராயில் அகீமன், பனி இஸ்ரேலர்களில் ஒரு மனிதன் மலடனாக இருந்தான். மலடன் அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவனாக இருந்தான். குழந்தை பாக்கியம் அற்றவனாக இருந்தான். லா யூலது லஹு, அவனுக்கு குழந்தையே இல்லை. வக்கான லஹு மாலுன் கசீருன், அவனுக்கு அதிகமான செல்வம் இருந்துச்சு, சொத்து செல்வம் அதிகமாக அவனுக்கு இருந்துச்சு. வக்கான இப்னு அஹீஹி வாரிசுஹு, வக்கான இப்னு அஹீஹி இன்னும் அவனுடைய சகோதரன் மகன் ஆகியிருந்தான். வாரிசுஹு அவனுடைய வாரிசாக இருந்தான். அப்ப அவனுடைய சகோதரன் மகன் தான் யாருக்கு? அவனுக்கு வாரிசு. யாருக்கு? அந்த யாருக்கு சொத்து அதிகமாக இருக்கிறதோ அந்த மகனுக்குரிய வாரிசு. அவனுக்கு குழந்தை கிடையாது. அப்ப அந்த நேரத்தில் அவனுக்கு சகோதரன் மகன் தான் இருந்தான். அவன் தான் என்னது அவனுக்கு வாரிசாக இருந்தான். ஃபகத்தலஹு, அவனை கொலை செய்து விட்டான். சும்ம யஹ்தமலஹு லைலன், பின்பு அந்த கொலை செய்யப்பட்டவனை சுமந்தான். யார் சுமக்கிறா? இந்த இப்னு அஹி, அந்த சகோதரன் மகன் சுமக்கிறான். லைலன், இரவு நேரத்துல. ஃபவதாஹு, அவனை கொண்டு வைக்கின்றான். அலா பாபி ரஜுலிம் மின்ஹும், அவர்களிலிருந்து ஒரு மனிதனுடைய வீட்டு வாசலுக்கு முன்னால் இந்த சடலத்தை, இந்த புணத்தை, ஜனாசாவை வைத்து விடுகிறான். இந்த மையத்தை கொண்டு ஒருத்தர் வீட்டு வாசல்ல கொண்டு போட்டான். சும்ம அஸ்பஹ, யத்ஈஹி அலைஹிம், யத்ஈஹி இத்தஆ யத்ஈ யத்ஈஹி அலைஹிம், சும்மா அஸ்பஹ யத்ஈஹி அலைஹிம்னா பின்பு மறுநாள் அவனுக்கு எதிராக, அவர்களுக்கு எதிராக, அந்த கூட்டத்தார்களுக்கு எதிராக அவன் வாதம், அதாவது பிரச்சனையை கிளப்புகிறான். இத்தாயத்தைனா வாதிறதுன்னு அர்த்தம். அப்ப என்ன செய்யலாம்? வாதம் செய்கிற விவாதம், அதாவது என்ன செய்யலாம்? அதாவது வாதியாக, வாதி பிரதிவாதி என்ன செய்யறான்? வாதிடுகிறான் அவர்களுக்கு எதிராக, இவர்கள் தான் கொலை செய்தார்கள் என்று அவர்களுக்கு எதிராக வாதத்தை தொடுக்கிறான். ஹத்தா துசல்லிஹு, எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் சண்டையிட ஆரம்பித்து விட்டார்கள், ஆயுதங்கள் எந்த ஆரம்பித்து விட்டார்கள். வரகிப பாலுஹும் அலா பாலின், அவர்களில் சிலர் சிலரின் மீது ரகிபனா பயணிக்கிறார்கள், ஏறுகிறார்கள், என்ன சிலருக்கு சிலர் சண்டையிட ஆரம்பித்து விட்டார்கள். ஃபகால துர்ரஇ மின்ஹும் வன் நுஹா, அவர்களிலிருந்து அறிவுடையர்கள், நுஹா என்பதும் அறிவுக்குத்தான் சொல்லப்படுது, யோசனையுடையவர்கள், அறிவுள்ளவர்கள், சிந்தனை உள்ளவர்கள் சொன்னார்கள், அலாமா யக்தல், அலாமா யக்துல், அலாமா யக்துல் பாதுனா பாதன், நம்மில் சிலர் சிலருடன் ஏன் சண்டையிட வேண்டும்? வஹாதா ரசூலுல்லாஹி ஃபீக்கும், உங்களில் அல்லாஹுடைய தூதர் இருந்து கொண்டிருக்கிறார். உங்களிலே அல்லாஹுடைய தூதர் இருக்கும் நிலையில் நம்மில் சிலர் ஏன் சிலரோடு சண்டையிட வேண்டும்? சண்டை போடுறதுக்கு ஏன், என்ன காரணம்? ஃபஅத்தௌ மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வர்றாங்க. ஃபதக்கரு தாலிக லஹு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அந்த சம்பவத்தை அப்படியே எடுத்து கூறுகிறார்கள். ஃபகால, அந்த சம்பவம் என்ன நம்ம சொன்னதுதான் முழு சம்பவத்தையும். ஃபகால, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் தஸ்பஹு பகரா, அல்லாஹு தாலா உங்களை ஏவுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் உங்களை ஏவுகிறான், அன் தஸ்பஹு பகரா, ஒரு மாட்டை அறுப்பதற்கு, நீங்கள் ஒரு மாட்டை அறுப்பதற்காக அல்லாஹு தாலா உங்களுக்கு கட்டளை பிறப்பிக்கின்றான் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பனி இஸ்ரவேலர்களுக்கு சொல்லுகின்றார். கால வலௌ லம் யஅ்தரிது லஅஜ்ஸஅத் அன்ஹும் அத்னா பக்ரத்தின். காலங்கிறது சொல்றாங்க, கிதாபுடைய ஆசிரியரே சொல்றாங்க, வலௌ லம் யஅ்தரிது, அவர்கள் எடுத்து சொல்லவில்லை என்றால், குறுக்கீடு செய்யவில்லை என்றால், யாத்திரதுனா ஒவ்வொன்றா யாத்திரா செய்யறது, அதாவது முரண்பாடு செய்யறது, குறுக்கீடு செய்யறது, கேள்வி மேல கேள்வி கேட்டதா ஒவ்வொரு விஷயத்திலும் குறுக்கிடுறது. வலௌலம் யாத்தரிது, அவர்கள் இதில் என்ன செய்யல, குறுக்கீடு செய்யவில்லை என்றால், குறுக்கிட்டு கேள்வி சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கேட்கறது, கேட்கலன்னு சொல்லி சொன்னால் அஜிசாத் அன்ஹும், அவர்களுக்கு போதுமாகிவிடும். அதுனா பக்ரத்தில், மாட்டில் மிக சாதாரணமான மாடு அவர்கள் அறுத்திருந்தால் அதுவே அவர்களுக்கு போதுமாயிருக்கும். வலௌலம் இல்லை என்றால் அஜிசாத் போதுமாயிருக்கும். ஜவாபு, அவர்கள் குறுக்கீடு செய்யவில்லை என்றால். ஒரு கேள்வியா கேட்குறாங்களே, இந்த கோர்ட்டில் சொல்லணும்ல, நீங்கள் எதுவும் குறுக்கு விசாரணை செய்ய ஆரம்பிக்கிறீங்களா? அப்போ இந்த குறுக்கு விசாரணை குறுக்கீடு செய்யவில்லை என்றால் அவர்களுடைய மாட்டில் மிக தாழ்ந்த மாடு, சாதாரண மாடு எனது அவர்களுடைய அந்த விஷயத்திற்கு போதுமாயிருக்கும். வலாக்கின்னஹும் என்றாலும் அவர்கள் ஷத்தது, தங்கள் மீது கடுமையாக்கி கொண்டார்கள். ஃபஷத்ததல்லாஹு அலைஹிம், அவர்கள் கடுமையாக்கினார்கள், அல்லாஹ் அவர்கள் மீது மிக கடுமையாக்கி விட்டான். ஹத்தன் தஹு இலல் பக்கரா, என்ன ஹத்தன் தஹு அவர்கள் செல்லும் வரைக்கும், இலல் பக்கரா அதாவது மாட்டின் பக்கம் நெருங்கும் வரைக்கும் எனது அவர்கள் மீது அல்லாஹ் கடமையாக்கி விட்டான். அல்லதி உமிரு பி தபஹிஹா, எந்த மாடை கொண்டு அறுப்பதற்காக வேண்டி அவர்கள் கட்டளையிடப்பட்டார்களோ அந்த மாட்டின் பக்கம் நெருங்குவதற்கு, அந்த மாட்டை போய் அடைவதற்கு இன்னும் அடையும் வரை அவர்கள் கடுமையான கஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டு விட்டார்கள். ஃபவஜதூஹா இன்த ரஜுலின், ஒரு மனிதனிடத்திலே அவர்கள் அதை பெற்றுக் கொண்டார்கள். ஃபவஜதூஹான அந்த மாட்டை அவர்கள் பெற்றார்கள். இந்த ரஜுலின் ஒரு மனிதனிடத்திலே, லைஸ லஹு பக்கரத்துன் கைரஹா, லைஸ லஹு பக்கரத்துன் அவனுக்கு மாடு என்பதே இல்லை, கைரஹானா அந்த மாடு அல்லாத வேற எதுவுமே இல்லை, அந்த மாட்டை தவிர வேற மாடே இல்லை, அந்த ஒரே ஒரு மாடு தான் வச்சிருந்தான். அந்த மனிதனிடம் போய் சென்றான். இதான் நான் சொன்னேன், இந்த ஹிக்மத் இதுல தான் இருக்கு. அந்த மனிதன் யார்? ஒரு மாடு மட்டும் தான் அவன்கிட்ட இருந்துச்சு. ஏன் அப்படி அல்லாஹுத்துல அவனுக்கு அந்த மாதிரி மாடு இருந்துச்சு, இப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்தினான்? எதுக்கு அந்த மனிதனிடம் போய் சேரும் வரைக்கும் இவங்க சோதிக்கப்பட்டார்கள்? அதற்கு பின்பு போய் எப்படி அந்த மனிதனிடம் வாங்கினார்கள்? இவ்வளோ காசு கொடுத்து ஒரு மாடு வாங்குறதுக்கு காரணம் என்ன? அப்ப அந்த மனிதன் எப்படிப்பட்டவராக இருந்தார்? அவர் செய்த நல்லமல் என்ன? ஏன் அல்லாஹுத்தஆலா அவருக்கு இவ்வளவு பெரிய செல்வ வளத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இது சம்பந்தமான ஒரு சம்பவம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து வருகிறது. ஃபகால, அந்த மனிதர் சொல்றார், யாரு? அந்த வியாபாரி சொல்றார், வல்லாஹி லா அன்குசுஹா மின் மில்இ ஜில்திஹா தஹபன். இந்த வார்த்தை கூட, இது கூட பெரிய ஹிக்மத் இருக்கு. ஏன் இப்படி வார்த்தையில சொல்றார், யார் சொல்ல சொன்னார் என்பது பெரிய ஒரு வரலாறு. இன்ஷா அல்லாஹ் அதையும் நாம் சொல்வோம். வல்லாஹி, அல்லாஹ்வின் சத்தியமாக, லா அன்குசுஹா, நான் அதை குறைக்க மாட்டேன், மின் மில்இ ஜில்திஹா தஹபன், அதனுடைய, அதாவது அந்த மாட்டினுடைய தோல் நிரம்ப தங்கத்தை தருவதிலிருந்து நான் ஒரு இம்மி அளவும் குறைக்க மாட்டேன், நான் குறைக்க மாட்டேன், முழுமையா எனக்கு தந்து ஆக வேண்டும் என்பதாக அந்த மனிதர் சொல்லுகிறார். ஃபஷ்தரூஹா ஃபஷ்தரூஹா பி மில்லி ஜில்திஹா தஹபன், ஃபஷ்தரௌஹா இஷ்தரா இஷ்தருனா ஃபஷ்தரௌஹா இஷ்தரௌ, அதான் ஃபஷ்தரூஹான்னு அமுராயிரும். ஃபஷ்தரௌஹா அவர்கள் வாங்கினார்கள், அதை வாங்கினார்கள். பிமில் ஜில்திஹா தஹபன், அந்த தோலுக்கு, அந்த மாட்டின் தோலுக்கு தோல் நிரம்ப தங்கத்தால் கொடுத்து அந்த மாட்டை என்ன செஞ்சாங்க, வாங்கினார்கள். அதை வாங்கினாங்க எப்படி? தங்கத்தால் நிரப்பி, அந்த தோல் நிரம்ப தங்கத்தால் தங்கத்தை கொடுத்து நிரப்பி என்ன செய்தாங்க, அந்த மாட்டை விலைக்கு வாங்கினார்கள். ஃபதபஹூஹா, அதை அறுத்தார்கள், அதை அறுத்தார்கள், அந்த மாட்டை அறுத்தார்கள். ஃபலரபூஹா ஃபலரபூஹு, அவனை அடித்தார்கள். எவனை, யார் மையத்தாக இருக்கிறானோ, எவன் கொலை செய்யப்பட்டானோ அவனை அடித்தார்கள். பிபாலிஹா, அந்த மாட்டினுடைய ஒரு சில பகுதியை கொண்டு, மாட்டினுடைய சில பகுதியை கொண்டு அவன் மீது, இறந்த அந்த சடலத்தின் மீது அடித்தார்கள். ஃபகாம, எனவே அவன் எந்திரிச்சிட்டான்.
அடிச்சவன அவன் எந்திரிச்சிட்டான். ஃபகாலு, அப்ப எல்லாம் கேட்குறாங்க, மன் கத்தலக், உன்னை கொலை செய்தது யார், உன்னை கொலை செய்தது யார், அதான் உன்னை யார் கொலை செஞ்சா? கால அவன் சொன்னா, ஹாதா, இவன் தான் என்பதாக கையை காமிச்சான். அஷார அலப்னி அஹீஹி, அவனுடைய சகோதரன் மகனின் மீது, அவனுடைய சகோதரன் மகனின் பக்கம் கையை காண்பித்து இவன் தான் என்னை கொலை செய்தான் என்பதாக கையை காட்டினா சும்மா மால மையித்தன், காட்டிட்டு அப்படியே என்ன செஞ்சிட்டான், மையத்தாவே சரிஞ்சு விழுந்துட்டான். எந்திரிச்சான், பதில் சொன்னான், அப்படியே சடலமாவே திரும்ப விழுந்துட்டான். இது ஒரு முஅஜிஸாவா இருக்கு. இறந்து போன ஒரு சடலத்தை அல்லாஹ் என்ன செய்தான், தன் குதிரத்தை கொண்டு உயிர்ப்பிக்கிறான். உயிர்ப்பித்து திரும்ப அதை மரணிக்க செய்து விட்டான். திரும்ப என்ன செஞ்சுட்டான், அதை மரணிக்க செய்து விட்டான். ஃபலம் யுஅதி மிம் மாலிஹி, ஃபலம் யுஅத மிம் மாலிஹி ஷைஅன். அப்ப அவனுடைய பொருளிலிருந்து, அந்த இறந்த அவனுடைய பொருளிலிருந்து கொடுக்கப்படவில்லை இவனுக்கு ஷையன், எதுவுமே கொடுக்கப்படல, ஒரு பிட்டு கூட என்ன செய்யல, கொடுக்கல. ஃபலம் யூரஸ் காத்திலு பாத். அப்ப அந்த காத்திலு என்ன செய்யல, ஃபலம் யூரஸ் காத்திலுன் பாது, அதுக்கு பிறகு என்ன செய்யல, அந்த காத்திலுக்கான கொலை செய்தவன் வாரிசாகவும் ஆக்கப்படலை. அவன் வாரிசாகவும் ஆக்கப்படலை, என்ன செய்யல, கொடுக்கவும் படலை. அப்ப என்ன, அவன் ஆசைப்பட்டு பேராசைப்பட்டான். சொல்லுவாங்களே, பேராசை பெருநஷ்டம் என்பதாக சொல்லுவாங்க. என்ன செஞ்சான், அவன் பேராசைப்பட்டான். பேராசைப்பட்டு என்ன செஞ்சான், முயற்சி செஞ்சான். என்ன கடைசியா பெருநஷ்டம் ஆயிட்டு ஒண்ணுமே கிடைக்கல. கிடைக்காம என்னது, கொலை செய்யப்பட்டதுதான் மிச்சம். அவன் வாரிசாக்கப்படல. ஒஃபி ரிவாயத், ரிவாயத்துல வருது, இப்போ அஹது, அவனை பிடித்தார்கள். ஃபஅஹதுல் குலாம, அந்த கொலை செய்தவனை, வாலிபனை பிடித்தார்கள். ஃபகத்தலுஹு, அவனை கொலை செய்து விட்டார். குலாம்னா அந்த இடத்துல அந்த அவன் தான் வாலிபன், அந்த எவன் கொலை செய்தானோ அவன் பிடிச்சி அவனை கொலை செஞ்சுட்டாங்க. அப்போ அவன் நினைச்சது வேற ஒரு விஷயத்துக்காக நினைச்சு சூழ்ச்சி செய்தான். அப்போ ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளணும், நம்ம சூழ்ச்சி செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா பார்த்து கொண்டிருக்கின்றான். யாரையும் எந்த விஷயத்துக்கும் ஆசைப்பட்டு யாரையும் என்ன செஞ்சிடக்கூடாது, அவசரப்பட்டு என்னது கொலை செய்யவோ இட்டுக்கட்டவோ பழி சுமத்தவோ இது போன்ற விஷயங்களை நாம செஞ்சு வெற்றி பெறலாம் என்று நாம நினைப்போம். ஆனா அல்லாஹ் நினைப்பான். அல்லாஹ் நினைக்கிறதா நடக்கும். நம்ம என்ன செய்வோம், ஒரு விஷயத்தை நலவும் நினைப்போம். அசான் துஹிப்பு ஷையன் வஹுவ ஷர்ருல் லக்கும், நீங்க ஒரு சிலதை அது நமக்கு நல்லது ஐடியா பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா வஹுவ ஷர்ருல் லக்கும், அது உங்களுக்கு கேடாக தீங்காக அமைந்துவிடும். நீங்க சில விஷயத்தை விரும்புவீங்க, வெறுப்பீங்க, அது உங்களுக்கு நலவாக அமைஞ்சிடும். ஆனா வல்லாஹு யஅலமு அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் அறிஞ்சிருக்கான், உங்களுக்கு எதுவுமே தெரியாது என்பதாக சொல்லிட்டான். அப்ப அதனால அல்லாஹுடைய கட்டளை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கட்டளை, நபி ஸல்லல்லாஹு சஹாபாக்களுடைய வழிகாட்டல், நம்முடைய முன்னோர்களுடைய நல்லோர்களுடைய வழிகாட்டல் எதுவோ அந்த பாதையில் செல்வதுதான் நமக்கு முழு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு நேர் மாற்றமாக நமக்கு பொய்யின் மூலமாகவோ பொறாமையின் மூலமாகவோ பகட்டின் மூலமாகவோ பேராசை மூலமாகவோ அல்லது பொறாமை மூலமாகவோ அடுத்தவருக்கு ஒருத்தர் மீது இட்டுக்கட்டுதல், பழி சுமத்துதல் மூலமாகவோ, கெட்ட விஷயங்கள், என்னென்ன விஷயங்கள் கெட்ட குணங்களாக, கெட்ட செயல்பாடுகளாக, அல்லாஹ் தடுத்த விஷயமாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த விஷயமாக இருக்கிறதோ அதன் மூலம் நாம் வெற்றி அடையலாம் என்று நெருங்கினாலும் அது கடைசி வரைக்கும் போயிட்டு வெறும் தோல்வியில தான் முடியும், வெறும் நஷ்டத்துல தான் முடியுமே ஒழிய வெற்றி என்பது கிடைக்காது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த சம்பவம். அதனால் நாம் எதையும் நேர் வழியிலே, ஹலாலான முறையிலே, குறுக்கு வழி இல்லாமல் அதை செயல்படுத்துவதற்கு முயற்சி செய்தால் அல்லாஹு தாலா நமக்கு அந்த விஷயம் மெதுவாக கிடைத்தாலும் இலகுவாக அழகாக கிடைக்கும், வெற்றியோடு கிடைக்கும், ஹலாலாக கிடைக்கும். அப்போ அல்லாஹு தாலா அந்த விஷயங்களை, அந்த நல்ல பாக்கியங்களை, நல்ல பொறுமையான தன்மைகளை, நல்ல குணங்களை நம்மள அல்லாஹு தாலா உருவாக்க வேண்டும். நாம் எதற்கும் பேராசைப்பட்டு உலக ஆதாயத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு ஒருபோதும் மாறு செய்து விடக்கூடாது. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களை, நல்ல குணங்களை, நல்ல செயல்பாடுகளை, நல்ல அஹ்லாக்குகளை, நல்ல ஒழுக்க முறைகளை நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.